Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கன்னியாகுமரி தோட்டக்கலை பண்ணைக்கு தான் நம்ம வந்து திரும்பவும் விசிட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து இப்போ என்னென்ன பிளான்ஸ் எல்லாம் அப்டேட்டடாக இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்னென்ன பிளான்ஸ் எல்லாம் புதுசாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன புதுசாக பிளான்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிற வந்து அப்டேட் வீடியோவை நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து தோட்டக்கலை பண்ணையோட என்ட்ரன்ஸில் நின்றுட்டுருக்கோம். சரி வாங்க, நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன பிளான்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம். என்ட்ரன்ஸில் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் ஃபுல்லாகவே இந்த பேப்பர் பூச்செடி தான் இருக்குது. இது வந்து நம்ம பழைய காலத்து வியூவோடு அப்படியே இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறமா என்ட்ரன்ஸில் வந்து இந்த கொஞ்சம் பிளான்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. நான் வேகமாக உள்ளே போய் அத்தி செடி இருக்குதான்னு பார்க்குறதுக்காக தான் இவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கு. இங்கே வந்து பேப்பர் பூச்செடி, ரோஸு அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. ஸ்டார்டிங்கில் வந்து மாமர கன்று இது இருக்குது. அப்புறமா வந்து கொய்யா, சீத்தா, முள் சீத்தாப்பழம், அப்புறம் வந்து மாதுளை செடி வச்சுருந்தாங்க. மாதுளை செடி வந்து ஒட்டு வெரைட்டி தான், 30 ருபீஸுக்கு வச்சுருந்தாங்க. அப்புறம் நார்மல் சீத்தாப்பழம், அப்புறம் வந்து பப்பாயா, அப்புறம் வந்து கொஞ்சம் அழகு செடி கலெக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் நிறைய வச்சுருந்தாங்க. நம்ம வந்து முன்னாடி நம்ம வீடுகள்ல எல்லாம் நிறைய பிளான்ட்ஸ் இருந்திருக்கும். அந்த குரோட்டன்ஸ் வெரைட்டிஸ் எல்லாம் இருந்துச்சு நிறைய. அப்புறம் வந்து கொல்லாவு இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. Not rose, pepper பூ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து எல்லாம் நாங்கள் எப்போவுமே வந்து கடையை சாத்த போகிற நேரம், நாங்கள் உள்ளே போகிற நேரம் தானே நாங்கள் எப்போவுமே போவோம். அதே சேம் டைமுக்கு தான் போயிருந்தோம். உள்ளே போனதுமே டைம் ஆயாச்சு, என்ன பிளான்ட் வேணுமோ பார்த்து கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நம்ம எதுக்கு போனோம், அத்தி செடி இருக்கான்னு பார்க்குறதுக்காகவே போனோம். ஸோ அத்தி செடி இல்லை. அதனால சரி நம்ம வந்து அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி பார்ப்போம், ஏதாச்சும் வித்தியாசமாக நம்ம வந்து இது வரைக்கும் வாங்காத மாதிரி ஏதாச்சும் வித்தியாசமாக நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா சுற்றி பார்த்தோம். சப்போட்டா இப்போவுமே சப்போட்டா வந்து ஃபுல்லாக காய்ச்சிட்டு தான் இருக்குது. நான் இப்போ வந்து 1 மந்த்து முன்னாடி போயிருந்தேன், அப்போவும் ஃபுல்லாக சப்போட்டாவில் காயாக தான் இருந்துச்சு. இப்போவும் சப்போட்டாவில் காயாக தான் இருக்குது. இது ஏதோ ஆல் சீசன் சப்போட்டா மாதிரி இருக்குது. சப்போட்டா தை கன்றும் வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து செம்பருத்தியில் வந்து ஒரு செம்பருத்தி செடியில் வந்து 3 கலர், 4 கலர், 5 கலரில் பூக்கிற மாதிரி எல்லாம் வந்து ஒட்டு கட்டி வச்சுருக்காங்க. நம்ம வந்து ரியாலிட்டியாக காமிக்கிறதுக்கு வந்து பூ இல்லை. ஒரு சில செடியில் வந்து 2 கலர் பூத்துருக்கு, ஒரு சில செடியில் வந்து ஒரு கலர் பூத்துருக்குது. ஸோ அதனால் அதை வந்து காமிக்க முடியலை.
அப்புறமா வந்து இங்கே வந்து கேக்டஸ் கலெக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் நிறைய நட்டு வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம வேகமாக காமிக்கணும், ஃபுல்லாக ஜஸ்ட்டு ஒரு கிளான்ஸ் லைட்டாகவாது காமிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்பீடாக போயிட்டுருக்கோம். அதனால தான் ரொம்ப கிளியராக காமிக்க முடியலை. நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்த பிளான்ஸ் தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பிளான்ஸ் இருக்குது. மாதுளை வந்து 30 ருபீஸுக்கெல்லாம் வந்து எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் மாமரக்கன்றும் அதே மாதிரி தான், கொய்யா அதே மாதிரி இருக்குது. அப்புறம் முள் சீத்தா, நார்மல் சீத்தா, இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே பப்பாயா அதெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து இங்கே குளத்துல வந்து நிறைய பெரிய பெரிய மீன் இருக்குது. பட் வந்து வீடியோவில் உங்களுக்கு ரொம்ப தெரியுதான்னு தெரில, பாருங்கள். பெரிய பெரிய மீனாக இருக்குது, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி 2-3 வாட்டி வந்திருக்கேன். ஆனால் இது வரைக்கும் நான் ஃபிஷ்ஷு பார்க்கல. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து ஃபிஷ்ஷு பார்த்தேன். அப்புறமா வந்து இங்கே இருக்க நெல்லி மரமும் ஆல் சீசன் நெல்லி மரம் தான் போல் இருக்குது. நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 வாட்டியாக கண்டினியூஸாக நாங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸ் விசிட் பண்ண மாதிரி போயிட்டுருக்கோம். எப்போவுமே ஃபுல்லாக நெல்லிக்காவாக தான் இருக்குது. இந்த நெல்லிக்காய் கன்றுமே சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு செடி வாங்கினோம். வாங்கி வந்து தோட்டத்தில் வச்சுருக்கோம். நெல்லிக்காயிலையும் வந்து 2 வெரைட்டி நெல்லிக்காய் இருக்குது. அதுவுமே ஃபுல்லாக அப்படி கொத்து கொத்தாக அப்படி ஃபுல்லாக காய்ச்சிருக்குதா, பார்க்கவே அப்படி ஒரு அழகாக இருந்துச்சு. இந்த மரத்தில் வந்து கொஞ்சம் நெல்லிக்காய் கம்மியாக இருக்குது, மேலே நிறைய இருக்குது. நமக்கு வீடியோவில் வந்து அக்யூரேட்டாக தெரியாது, கீழே இருந்துச்சுன்னா தான் நமக்கு வந்து வியூ பண்ணி காமிக்கிறதுக்கு நமக்கு தெரியும். பாருங்கள், கீழே கொஞ்சம் தான் இருக்குது, அழகாக சூப்பராக இருக்குது. அப்புறமா வந்து நம்ம லில்லி செடி வந்து பிங்க் கலர் இருக்குது. இதுவுமே குட்டி குட்டி க்ரோ பேக்கில் வச்சுருக்காங்க. நம்ம வேணும்னா வாங்கிக்கலாம். அப்புறம் மாதுளை செடி நாங்கள் வந்து என்ன எதுக்காக போனோன்னா, இங்கே வந்து ஏதோ மானிய விலையில வந்து மாடி தோட்டத்துக்குள்ளே அந்த கிட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதை விசாரிக்கிறதுக்காக தான் போனோம். ஆக்சுவலி வந்து எங்களுக்கு வந்து இங்கே கன்னியாகுமரியில் கொடுக்க மாட்டாங்களாமா, எங்களுக்கு வந்து குருந்தங்கோட்டில் தான் கொடுப்பாங்களாம். எங்கள் ஏரியா அந்த மணவாளக்குறிச்சி ஏரியா போஸ்ட் அந்த இது கனெக்ட் பண்ணி அந்த இடத்துல தான் வருமா. நம்ம வந்து ஆதார் கார்டு நம்மளோட ஃபோட்டோவும் ப்ரூஃபாக கொண்டு போனோம்னா நமக்கு வந்து மானியத்தில் வந்து அது 450னா என்னமோ சொன்னாங்க, அந்த ரேட்டில் கிடைக்கும். அதில் வந்து நமக்கு வந்து கோகோ பீட் இத்தனை கிலோ இருக்கும், ப்ளஸ் வந்து க்ரோ பேக்கு க்ரீன் கலரில் உள்ள க்ரோ பேக் 5-6 இருக்கும். அப்புறம் வந்து வெஜிடபிள் சீட்ஸ் இருக்கும், ப்ளஸ் வந்து நீம் ஆயில், இந்த மாதிரியெல்லாம் திங்ஸ் எல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ வந்து இந்த பில்டிங் வந்து இங்கே இல்லை, இதுலேருந்து தாண்டி கொஞ்சம் அடுத்தடுத்து போய் தான் இருக்குது அந்த பில்டிங்கு. ஸோ வந்து எங்கள் ஏரியாக்குள்ளவங்களுக்கு இங்கே கிடையாது, குருந்தங்கோட்டில் இருக்குது. நம்ம வந்து அவரவருக்கு ஏரியாவில் பக்கத்தில் இருக்க தோட்டக்கலை பண்ணை எது அப்படின்னு விசாரித்து போனீங்கன்னா அந்த கிட்டு வாங்கலாம். பட் வந்து ஒரு சில இடத்துல அவைலபிளாக இருக்கும், ஒரு சில இடத்துல அவைலபிளாக இல்லாமல் கூட இருக்கலாம். ஸோ விசாரித்து பார்த்துட்டு கிடைக்கிறவங்க வாங்கிக்கோங்க. Tata, bye.